திமுக வேற ஆளே இல்லையா? திமுகவுல வேற ஆளே கிடையாது. நான் அதுக்கு தான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசுறேன். எல்லா கட்சியும் கட்சி மாதிரி இயங்குது, ஆனா திமுக கார்பரேட் கம்பெனி மாதிரி இயங்கிட்டு இருக்குது. கம்பெனி, அந்த கம்பெனியில தான் அப்பாவுக்கு அடுத்து மகன் வருவாங்க, அது ஓனரா. அப்படி ஒரு கார்பரேட் கம்பெனியாக இருக்கின்ற ஒரு கட்சி. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் காலையில நடைபயணம் மேற்கொள்றாங்க. அப்ப திரு ஸ்டாலின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் கழக தலைவன், அது எப்படி ஓடுது, எவ்வளவு கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு விசாரிக்கிறார். அப்படி என்றால் ஒரு முதலமைச்சருடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது? வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தனை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி பொறுப்பிலே அமைத்த மக்கள் மீது அக்கறை இல்லாத முதலமைச்சர் என்று தெளிவா தெரியுது. அதை வேற எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் காட்டுறாங்க. இது ஒரு பெரிய செய்தி மாதிரி அவர் பேசிக் கொண்டிருந்த செய்தியை பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியிடுறாங்க. அப்படி என்றால் இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்களுக்காக உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்களா, இல்லது வீட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக உங்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி அல்ல. இந்தியாவிலேயே ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒண்ணுதான். அண்ணா திமுக கட்சியில் தான் இங்கே இருக்கின்றவர் இங்கே வந்து பேச முடியும், வேற எந்த கட்சியிலும் கிடையாது. எங்கே இருக்கின்றவர் இங்கே மேடையிலே அமர முடியும். நானும் ஒரு காலத்திலே உங்களை போல் நின்று தலைவர்களுடைய பேச்சை கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஈர்க்கப்பட்டு கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, பிறகு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர். ஆக ஒரு கிளை செயலாளர் பொதுச் செயலாளராக வர முடியும் உள்ள ஒரே கட்சி அதிமுக கட்சி. ஒரு கிளை செயலாளர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியும்னா அது அதிமுக கட்சி தான், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. திமுக நடக்குமா? நடக்குங்களா? நடக்காது. அதான் வாரிசு அரசியல், அது முத்திரை குத்திட்டாங்களே. ஆக அதிமுக என்ற கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி, அம்மா கட்டி காத்த கட்சி, மக்களுக்கு சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி.
கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடைக்கோட்டில் இருக்கின்ற மனிதன் கூட சிறப்பாக வாழ வேண்டும் என்று சட்டமையிட்டு அமுல்படுத்தி அந்த திட்டம் கடைக்கோட்டி மக்களுக்கு போய் சேர்கின்ற நிர்வாக திறமை உள்ள அரசாங்கமா அண்ணா திமுக அரசாங்கம் திகழ்ந்தது. இன்றைய நிலை அப்படியா இருக்குது? ஒன்றுமே கிடையாது. மூன்றாண்டு காலம் உருண்டோடி விட்டது. இந்த மூன்றாண்டு காலத்திலே மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன? வேதனைதான் மக்களுக்கு கிடைத்த பரிசு. ஓட்டு போட்ட மக்களுக்கு வேதனை தான் இன்னைக்கு பரிசாக ஸ்டாலின் கொடுத்திருக்கின்றார். இன்றைய தினம் துடிக்கிறார். மத்தியிலே ஆட்சிக்கு வர வேண்டும், மாநிலத்திலும் ஆட்சியிலே இருக்க வேண்டும், மத்தியிலும் கொள்ளையடிக்க வேண்டும், மாநிலத்திலும் கொள்ளையடிக்க வேண்டும். இதுதான் அவருடைய தாரக மந்திரம். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள். அப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல ஊழல் செய்த மெகா ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. இந்தியாவில இப்படிப்பட்ட ஊழல் நடந்ததே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துது திமுக. ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்துவிட்டு இன்றைய தினம் மீண்டும் மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அதற்காகத்தான் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பு இருபத்தி ஆறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஏற்படுத்தியது. ராசியான மனிதர் திரு ஸ்டாலின் அவர்களை சேர்த்துனாங்க. சேர்த்தின உடனே இரண்டாவது கூட்டத்திலேயே நிதிஷ்குமார் வெளியிலே போய்விட்டார். பிறகு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்றோம், ஆனால் கூட்டணியோடு சேர்ந்து தேர்தலை நிற்க மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனியாக நிற்கின்றார்கள். இந்தியா கூட்டணி என்ற கட்சி ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறி. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற போது ஒரு ஒற்றுமையில்லாத கட்சி வெற்றி பெற்று வந்த பிறகு எப்படி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும்? இதுவரை பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படவில்லை, ஒற்றுமையும் கிடையாது. அந்த இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் ஒவ்வொரு கொள்கை கொண்ட கட்சிகள், முரண்பட்ட கொள்கை கொண்ட கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்பது நடக்குமா? மக்கள் எல்லாவற்றையும் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவாக இருக்கின்றது.
அதோட டெல்லியில காங்கிரசும் கெஜ்ரிவால் அவர்களும் இணைந்து போட்டியிடுகிறார்கள், கூட்டணி அமைச்சு. அதே பஞ்சாப்ல கெஜ்ரிவால் அவர்களும் காங்கிரசும் எதிர்த்து போட்டியிடுது. கேரளாவில் திரு ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவருடைய மனைவி அவரை எதிர்த்து போட்டியிடுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா கூட்டணி அங்கம் வகிக்கின்றது. ஆக இப்படி முரண்பட்ட கொள்கை கொண்ட கட்சிகள் எல்லாம் தேர்தலிலே போட்டி போட்டு இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை எண்ணி பாருங்கள். ஆக இந்தியா கூட்டணி அமைப்பதற்கு திரு ஸ்டாலினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார் திரு ஸ்டாலின். அதனால மக்களை ஏமாற்றி தந்திரமாக இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை பயன்படுத்தி வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒருபோதும் உங்களுடைய கனவு பலிக்காது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் எவ்வளவு அறிவிப்புகளை வெளியிட்டீங்க? சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திரு ஸ்டாலின் அவர்கள் ஐநூத்தி இருபது அறிவிப்புகள். இதுவரை எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறீங்க? மக்கள் கேட்கிறாங்க. ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றல. ஆனால் அவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கிட்ட பொழுது, சட்டமன்றத்தில் பேசிக்கிட்ட பொழுது தொண்ணூத்தி எட்டு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக தேர்தலில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய் சொல்லுகின்ற ஸ்டாலின். நான் சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். இது நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி, கிராமம் நிறைந்த பகுதி. இங்க நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்திருக்காங்களா? உயர்த்திருக்காங்களா? இல்ல. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு கூடுதல் சம்பளம் வழங்குவதாக சொன்னாங்க, வழங்கியிருக்காங்களா? நம்முடைய இளைஞர்கள் படிப்பதற்கு வங்கியில கடன் வாங்கியிருக்கிறாங்க, கல்வி கடன். ஆட்சிக்கு கல்வி கடன் ரத்து சொன்னாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரை போட்டுட்டு இருக்காங்க, இப்ப ரெண்டு கிலோ சர்க்கரையா உயர்த்தி வழங்கப்படும் சொன்னாங்க, வழங்குறாங்களா?
மாதந்தோறும் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தர்றாங்க, தர்றாங்களா? ஆனா பெட்ரோல் டீசல் விலை குறைப்புன்னு சொன்னாங்க, குறைச்சிருக்காங்களா? ஆனா இப்பொழுது தேர்தல் அறிக்கையில டீசலுக்கு திமுக ஆட்சிக்கு வந்தா அறுபத்தஞ்சு ரூபாயா நிர்ணயிக்கப்படும் சொல்றாங்க மத்தியிலே. நீ ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி வெறும் நாலு ரூபாய் குறைக்குன்னு சொல்றீங்க, அதே குறைக்கல, அதுவே குறைக்கல. மூன்று ஆண்டு காலம் இன்றைக்கு உருண்டோடி விட்டது. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இன்றைக்கு டீசல் விலை உயர்வினால் எல்லா விலைகளும் உயர்கிறது, எல்லா பொருளும் லாரியிலே வந்து இறக்கின்றது. அந்த லாரியிலே வருகின்ற பொழுது டீசல் விலையினால் வாடகை உயர்கிறது, வாடகை உயர்கின்ற பொழுது அதில் வருகின்ற சரக்கு உயர்கிறது. அந்த சரக்கு கடையிலே வந்து விற்பனைக்கு வருகின்ற பொழுது பொதுமக்கள் வாங்குகின்ற பொழுது பொதுமக்கள் தலையிலே வந்து விடுகிறது. அதே மத்திய அரசு வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்றார்கள், குறைந்த விலையிலே இறக்குமதி செய்கின்றார்கள், அதிக விலைக்கு விற்கின்றாங்க. அவர் குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செஞ்சு எழுபது சதவீதம் வரி போட்டு இன்றைக்கு மக்களை வாட்டி வைக்கின்ற அரசாங்கம் மத்திய அரசாங்கம். மாநில அரசாங்கம் அப்படி, மாநில அரசாங்கம் வரி போடுது, அதுல ஒரு நாலு ரூபாவது நீங்கள் தேர்தலுக்கு அறிக்கையில கொடுத்தவாறு குறைத்திருந்தா பரவாயில்ல. பக்கத்துல கர்நாடகாவில் எட்டு ரூபா குறைச்சிட்டாங்க, எங்க பாண்டிச்சேரியில ஆறு ரூபா குறைச்சிருக்காங்க ஒரு லிட்டருக்கு, இங்க குறைக்க மறுக்கிறாங்க. ஆக தேர்தலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை ஸ்டாலின் நிறைவேற்றப்படவில்லை. அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை எளிய மக்கள் நிறைகின்ற நிறைந்த பகுதியில் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இன்றைக்கு ஒரு அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த ஏழை மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதியிலேயே அவர்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்து கொடுத்தோம். அதுல என்ன அரசியல் உங்களுக்கு உள்நோக்க வேணும்? அதே ரத்து பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் ரத்து செய்ததோ திமுக சாதனை. வேற எந்த சாதனை இந்த ஆட்சியில பார்க்க முடியுதுல. தாலிக்கு தங்கம் அம்மா கொண்டு வந்த அற்புதமான திட்டம். இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவன். இன்னைக்கு ஒரு பவன் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய். பல லட்சம் பேருக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழே அண்ணா திமுக ஆட்சியில வழங்கணும். திமுக ஆட்சிக்கு வருகிறது முன்னதாக தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலின் குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரத்து முப்பதாயிரம் கொடுக்குறீங்க, ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் கொடுக்குறீங்க. திட்டத்தையே ரத்து பண்ணிட்டீங்க, திட்டத்தையே ரத்து பண்ணிட்டீங்க. சிந்திச்சு பாருங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டமாவது வந்திருக்குதா? வந்திருக்குதா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே வருடத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைச்சோம். ஆறு சட்டக்கல்லூரி கொண்டு வந்தோம் ஒரே நேரத்தில். அது மட்டுமல்ல, பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, ஐடி கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை திறந்து கல்வி கற்புடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்ற பெருமையை அண்ணா திமுக ஆட்சியில பார்த்தோம். இப்படி மக்களுக்காக ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய ஆட்சியில எதுவுமே கிடையாது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் ஓட்டு போட்டு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கின்றார்கள் நாடாளுமன்றமாக. அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை தான் எங்களுக்கு பிரதானமாக இருக்கும். எங்களுடைய லட்சியமே அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதுதான். அதே போல இன்றைய தினம் கிராமத்துல இந்த நகர வரை ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளிக்கு படிக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் படிக்கிறாங்க. அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வெறும் ஒன்பது பேருக்கு தான் மெடிக்கல் சீட் கிடைச்சது. அதாவது எம்பிபிஎஸ் மருத்துவ கல்வி கிடைப்பதற்கு இடம் கிடைச்சது. எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, மக்கள் கோரிக்கை வைக்கல. அண்ணா திமுக அரசு எண்ணியது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்க வேண்டும் என்று கருதி தனி சட்டத்தை கொண்டாந்தோம். ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு நிறைவேற்றணும். இன்னைக்கு ஏழை குடும்பம், விவசாயி, தொழிலாளி, நெசவு தொழிலாளி, மூட்டை இழுக்கின்ற மூட்டை சுமைக்கின்ற தொழிலாளி, காய்கறி கடைகள் வீதியிலே போட்டு விற்கின்ற தொழிலாளியுடைய குழந்தைகள்லாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் நாலு ஆண்டுல மருத்துவ கல்வி படிக்கிறாங்க, பல் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. எந்த ஆட்சியில் நடக்கும்? இதுதான் ஏழைகளை வாழ வைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பது நிறுவனமாயிருக்குது. அதோட அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா சிந்தனையிலே உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் மடிக்கணினி கொடுக்கின்ற திட்டம், லேப்டாப் கொடுக்கிற திட்டம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை அந்த திட்டம் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு விலையெல்லாம் லேப்டாப் கொடுத்தோம்.
அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அரசாங்கம் ஒதுக்கியது. ஆக ஏழை மாணவர்களும் வசதி படைத்த மாணவர்கள் போல கல்வி கற்க வேண்டும், திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி அந்த மாணவனுக்கு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட திட்டத்தை எல்லாம் கொண்டாந்து நிறைவேற்றிய கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதையும் நிறுத்திட்டாங்க, அந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல திட்டங்களை நிறுத்தி சாதனை படைத்த அரசாங்கம் விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம். அது மட்டுமல்ல, திரு உதயநிதி ஸ்டாலின் எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு செங்கலை கையில் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கார். ஒட்டை செங்கலை கையில தூக்கிட்டு போறாரு. எதுக்கு தூக்கிட்டு போறாருன்னு யாருக்கும் தெரியல. சரி, ஒரு தடவை தூக்கி காட்டினா கரெக்டு. ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, திமுக இளைஞர் பொறுப்புல இருக்கிறீங்க, இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற ஆயிட்டீங்க, எங்க பார்த்தாலும் இந்த கல்லை தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். இந்த கல்லை தூக்கிட்டு போய் விளம்பரம் பண்றதுதான் மிச்சம். இந்த கல்லை தூக்கிட்டு போய் காட்டி இதனால என்ன நன்மை கிடைக்க போகுது மக்களுக்கு? நான் ஏற்கனவே தெளிவா சொன்னேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த செங்கலை இங்கே காட்டுகின்ற இடம் இல்ல, இந்த செங்கலை நாடாளுமன்றத்திலே காட்டியிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பிரதமர் வந்து நேரடியா வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினாங்க. அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக திமுக கூட்டணிக்கு முப்பத்தெட்டு இடங்கள் தமிழகத்திலே கொடுத்தாங்க. அந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதிலே இன்றைக்கு நீங்கள் வந்து மெத்தனமாக இருக்கின்றீர்கள். ஆகவே வேகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும், இதற்கு தேவையான நிதி ஒதுக்க வேண்டும் என்று இந்த திரு உதயநிதி ஸ்டாலின் ஒற்றை செங்கலை தூக்கி காட்டீர்களோ அதை நாடாளுமன்றத்தில் உங்களுடைய கட்சி நாடாளுமன்றம், கூட்டணி கட்சி நாடாளுமன்றம் அங்கே தூக்கி காட்டி நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து அங்கே நிதி பெற்று இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியிருந்தால் ஒரு சிறந்த அரசாங்கம் என்று மக்கள் பாராட்டுவாங்க. உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்வதென்று எண்ணம் கிடையாது. இவருக்கு விளம்பரம் வேணும். அந்த விளம்பரத்துக்காக ஒற்றை செங்கலை தூக்கி காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே திரு ஸ்டாலின் ஆகட்டும், திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், நீ உருண்டு புரண்டாலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறவே முடியாது. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி தான் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பத்தாண்டு கால ஆட்சி இருண்ட ஆட்சி என்று போற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் எல்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசி வருகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டப்பட்ட ஆட்சி. இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில நிறைவேற்றப்பட்ட சில திட்டங்கள். ஆரணி நாடாளுமன்றத்தில் ஆரணியில புதிய கோட்டாட்சி அலுவலகம் கட்டப்பட்டது. சேத்துப்பட்டு தாலுக்கால புதுவாக உருவாக்கப்பட்டது. செய்யாறு வட்டத்தை பிரித்து வெம்பாக்க வட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டு ரெண்டு கோடியில கட்டணம் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஆரணியை தலைமையாக கொண்டு புதிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் அமைச்சது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர், செய்யாறு, வந்தவாசி, கலசபாக்கம் உள்ளிட்ட அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி, குடிநீர் வசதி மற்றும் நிலத்தடி நீர் உயர்த்தும் வகையில போலூர் வட்டத்தில் உள்ள மழை காலத்தில் பெய்யும் மழைநீர் வீணாகாமல் மூன்று பேபி அணைகள், நாற்பத்தி ரெண்டு ஏரிகள் நிரம்பும் வகையில செண்பகத்தோப்பு அணை புனரமைப்பு பணிகள் முப்பத்தி மூணு கோடியில புனரமைக்கப்பட்டது. ஆரணி தலைமையாக கொண்டு புதிய கல்வி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. முப்பத்தி எட்டு கோடியில ஆரணி நகராட்சியில பாலாறு மற்றும் ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றப்பட்டது. செய்யார் நகரில் குடிநீர் பற்றாக்குறை போக்க வகையில பத்து கோடி மதிப்பீட்டில் காளியூர் உள்ள செய்யாற்றில் புதிய கிணறு அமைத்து செய்யார் நகரில் குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டது. நந்தன் கால்வாய் திட்டம் இருபத்தி ஏழு கோடியில அண்ணா திமுக அரசு அண்ணா திமுக அரசு அதை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள், விவசாயிகள் பயன்பெறுகின்ற திட்டத்தை கொண்டு வந்தது அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல செய்யாறு உள்ள அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் புதிதாக இருபத்தி மூணு பாடப்பிரிவுகள் பத்து கோடி மதிப்பில் கூடுதல் கட்டிடம் கொடுத்தோம். செய்யாறு அரசு மருத்துவமனை புதிய மாவட்ட தரும மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்ததற்கு இருபத்தி அஞ்சு கோடி கொடுக்கப்பட்டது. செய்யாறுல நெடுஞ்சாலைத்துறைக்கு புதிய கோட்ட அலுவலகம், போலூர் செய்யார் சாலை அறுநூத்தி ஐம்பது கோடியில இருவழி பாதைகளாக மாற்றப்பட்டது. நூத்தி ஐம்பது கோடியில போலூர் ஜமுனாமரத்தூர் வரை செல்லும் சாலை இருவழி சாலையாக தரம் உயர்த்தப்பட்டது. செய்யார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தண்டரை எறையூர் சாலையில செய்யாற்றின் குறுக்கே பன்னெண்டு கோடியில புதிய மேம்பாலம், போலூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம், கொளத்தூர், அம்மாபாளையம், புதுப்பாளையம், குன்னத்தூர், கண்ணமங்கலம், காம காமக்கூர், விண்ணமங்கலம், எஸ் வி நகரம் ஆகிய பகுதியில் இருபத்தஞ்சு கோடியில தடுப்பணை, செய்யூர் முதல் போலூர் வரை வந்தவாசி தொகுதி வழியாக முன்னூத்தி பத்து கோடி மதிப்பீட்டில் நான்கு வழி சாலை, வந்தவாசி தொகுதியில மீசாநல்லூர் கிராமத்தில் இருளர் மக்கள் வாழ்வாதாரம் அளிக்கும் வகையில் இருநூறு குடியிருப்புகள், சாலை வசதி, பள்ளிக்கூடம், தொழில் தொடங்க இருபது கோடியில திட்டம் மேம்படுத்தப்பட்டது.
நிறைய திட்டங்கள் ஆரணி தொகுதி முழுவதும் நூறு ஏரிகள் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அதிமுக ஆட்சியில இன்றைக்கு ஏரி, குளம், குட்டை எல்லாம் மழை காலத்தில் பெய்கிற நீர் சேமிப்பதற்காக நூறு கோடி இந்த மாவட்டத்தில் செலவழிச்சிருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற நேரத்தில் சொல்லி, அதோட செய்யார் அந்த பகுதியில சிப்காட் விரிவாக்கம் செய்வதற்கு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை விவசாயிகளிடத்திலிருந்து இந்த அரசு பறிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை தடுத்து நிறுத்த அதிமுக கட்சி சட்டமன்றத்திலே எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலியமாக இந்த அரசு கொண்டு வந்தோம். இருந்தாலும் விவசாயியுடைய நிலை, நஞ்சை நிலம், விளைச்சல் நிலம், பயன்படுத்தப்பட்ட நிலம், பல ஆண்டு காலமாக அந்த விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற விவசாயிகள் இன்றைக்கு இந்த சிப்காட் விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துகின்ற பொழுது அவருடைய நிலம் பறி போகின்றது. அதை பார்த்து அவர்களால் தன்னுடைய வாழ்க்கையே வீணா போய்விடுது அப்படி என்று கருதி போராட்டம் நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். போராட்டம் நடத்திய விவசாயிகளை குண்டர் சட்டத்திலே கைது செய்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். விவசாயிகளை குண்டர் சட்டத்திலே கைது செய்வது கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு நீங்கள் தொழிற்பேட்டை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் தரிசு நிலங்களை உருவாக்குங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு நாட்டிற்கு தொழிற்சாலை தேவை. ஆனால் நஞ்சை நிலங்களை, நஞ்சை நிலங்கள், விளை நிலங்கள், பண்படுத்தப்பட்ட நிலங்கள் இன்றைக்கு பல பல ஆண்டுகளாக அந்த பூமியை நம்பி வாழ்கின்ற விவசாயிகளுடைய நிலை கேள்விக்குறியாகிவிட்டது. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும். நீங்கள் மாற்று கண்டுபிடித்து இன்னைக்கு தரிசு நிலங்களை இந்த தொழிற்சாலைகளுக்கு, சிப்காட் தொழிற்சாலைகளுக்கு நிலத்தை எடுத்து இந்த விவசாயிகள் நிலங்கள் அவர்களுக்காகவே சொந்தமாக தொடர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து, எல்லாம் சேர்ந்தான் கூட்டணி, தேமுதிக அண்ணா திமுக கூட்டணி, அதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. நான் ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட வேட்பாளரை ஆதரித்து நான்கு இடத்தில் பேசிவிட்டேன். பதினஞ்சாம் தேதி மத்திய சென்னையிலும் பேசிருக்கிறேன். ஆக அண்ணா திமுக தேமுதிக வெவ்வேறு கட்சி அல்ல, எல்லாம் ஒரே கட்சி.
ஒரே கொள்கையுடைய கட்சி, ஒரே எண்ணம் கொண்ட கட்சி. அத்தனை பேரும் பாடுபட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதோட கேப்டனுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் ஐந்து இடத்துல நிற்கிறாங்க, அவர்களே வெற்றி பெற வேண்டும். அதை மட்டுமல்ல, ஏழை ஆதி திராவிடர்களுக்கு நானூறு சதுரடியில காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். ஆதி திராவிட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நானூறு சதுரடியில அண்ணா திமுக அரசு வீடு கட்டுவதற்கு நம்முடைய நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவார்கள். அண்ணா திமுக மலர்ந்த பிறகு அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதோட நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற வேட்பாளர் ஆரணி ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தான் அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் என்று இன்றைக்கு இந்த நாடே பேச வேண்டும். ஏன்னா வர்ற இடத்தெல்லாம் அப்படி ஒரு எழுச்சி பார்க்க முடிஞ்சது. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றத அப்படியே திருப்பி உரத்த கொள்ள சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டைலைக்கு, வாக்களிப்போம் இரட்டைலைக்கு. நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலக்கே வாக்கு அளிப்போம்.
ஏப்பா, அந்த அம்மா நன்றி சொல்.
சொன்னாரே எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க.